லஞ்ச ஒழிப்புத்துறையினரால் துறையூர் தாலுகா அலுவலகத்தில் பொடி வைத்து பிடித்ததில் ஒருவர் கைது. திருச்சி மாவட்டம் துறையூர் தாலுகா அலுவலகத்தில் நில அளவை பிரிவில் இன்று லஞ்ச ஒழிப்புத்துறையினரால் சோதனை செய்ததில் காட்டுப்புத்தூர் எம்புத்தூரை சேர்ந்த பெரியண்ணன் மகன் ராஜா என்பவர் துறையூர் தாலுகா அலுவலகத்தில் நில அளவை பிரிவில் கடந்த ஒரு மாதமாக அரசு அங்கீகாரம் பெற்ற பயிற்சி அளவையராக பணியாற்றி வருகிறார். இவர் பொன்னர்சங்கம்பட்டியைச் சேர்ந்த முருகேசன் என்பவரிடத்தில் தன்னுடைய நிலத்திற்கு வரைபடம் கேட்டதாக தெரிய வருகிறது. இது சம்பந்தமாக ராஜா என்பவர் 7000 ரூபாய் பணம் கேட்டதாகவும் அவர் 5000 ரூபாய் தருவதாக ஒப்புக்கொண்டார் என்றும் இது சம்பந்தமாக முருகேசன் என்பவர் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுக்கப்பட்டு புகாரின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் இன்று நேரில் வந்து ராஜா என்பவரை 5000 பணம் பெறும் பொழுது கையும் களவுமாக பிடித்து மேலும் நில அளவை பிரிவு அதிகாரியான ராம்குமார் உள்ளிட்டவர்களை விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் பொதுமக்களின் தேவைகளுக்காகவும் அவர்களின் குறைகளை ஆராய்ந்து அவர்களுக்கு தீர்வு காண்பதற்காகத்தான் அரசு பணியாளர்களை நியமனம் செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்படுகிறது. அரசு பணியாளர்கள் மற்றும் அதிகாரிகளை நேரடியாக பொதுமக்கள் தன்னுடைய குறைகளை நிறைவு செய்ய முடியவில்லை. காரணம் புரோக்கர்களின் ஆதிக்கம் என தெரிவித்தனர். ஒவ்வொரு அலுவலகத்திலும் அதிகமாக உள்ளது புரோக்கர்களின் ஆதிக்கம். அவர்களின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாகத்தான் பொதுமக்களின் குறைகளை நிறைவு செய்ய முடிகிறது. அதுபோல அரசு ஆவணங்களை கையாள்வதில் புரோக்கர்களின் ஆதிக்கம் அதிகம் உள்ளது. இது சம்பந்தமாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்து வருகின்றனர். துறையூர் தாலுகா அலுவலகத்தில் புரோக்கர்களை வெளியேற்றி மக்களுக்கு தேவையான பணிகளை பொதுமக்களே அதிகாரிகளை நேரடியாக தொடர்பு கொண்டு தன்னுடைய குறைகளை நிவர்த்தி செய்ய உயர் அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.